மத்தேயு இருபத்தி இரண்டாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்திலிருந்து முப்பத்தி மூன்றாவது வசனம் வரைக்கும் தியானிக்க இருக்கிறோம். இருபத்தி மூணாவது வசனம், உயிர்த்தெழுதல் இல்லை என்று சாதிக்கிற சதுசேயர் அன்றைய தினம் அவரிடத்தில் வந்து. ஏற்கனவே பரிசேயர் அவரை சோதனை பண்ணாங்க. அதுல இருபத்தி ரெண்டாவது வசனத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குது? அவர்கள் அதை கேட்டு ஆச்சரியப்பட்டு அவரை விட்டு போய்விட்டார்கள். பரிசேயர் ஒரு கொஸ்டின் பண்றாங்க, வரிகள் கட்டுறது நியாயமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அவர் கரெக்டாக ஆன்சர் பண்ணோன்னு பரிசேயர் பேசாமல் போயிடுறாங்க, வேற வழி இல்லாமல், அரெஸ்ட் பண்றதுக்கு வழி இல்லாமல். உடனே சதுசேயர் வர்றாங்க. அவங்க வந்து எப்படியாவது இவரை அரெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற குறிக்கோளில் அவங்க வந்து சில கேள்விகளை, பரிசேயர் தோத்து போயிட்டாங்க, நம்ம போய் சாதிச்சிடலாம் அப்படின்ட்டு இயேசு அரெஸ்ட் பண்றதுக்கு அவங்க ஒரு கேள்வி கொண்டு வர்றாங்க. சதுசேயர் அப்படிங்கிறது யாருன்னா, நல்லா படித்தவங்க, அந்த இஸ்ரேல் நாட்டில் நல்லா படித்தவங்க, விஐபிஸ், அவங்க தான் சதுசேயர்கள். பரிசேயர்களை பற்றி நம்ம படித்தோம். பரிசேயர்கள் வந்து இப்போ இருக்கிற எம்எல்ஏ, எம்பிஸ் அந்த அந்த மாதிரி முதன்மையான இருக்கைகளில் இருக்கிறவங்க. இருபத்தி மூணாவது வசனம், உயிர்த்தெழுதல் இல்லை என்று சாதிக்கிற சதுசேயர் அன்றைய தினம் அவரிடத்தில் வந்து. சதுசேயர் வந்து உயிர்த்தெழுதல் இல்லைன்னு சொல்றவங்க. இயேசு மத்தேயு பதினேழாம் அதிகாரம் இருபத்தி மூணாவது வசனத்துல மூன்றாம் நாள் உயிர்ப்பிக்கப்படுவார், எல்லாராலும் கொல்லப்படுவார், காட்டி கொடுக்கப்படுவார், ஆனாலும் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுப்பப்படுவார் அப்படின்னு இயேசு ஏற்கனவே வந்து பதினேழு இருபத்தி மூணுல சொல்லியிருக்கிறார். மத்தேயு பதினேழு இருபத்தி மூணுல. அதை வந்து இவங்க நம்ப மாட்டாங்க. யாரு? சதுசேயர்கள். பரிசேயர்கள் நம்புவாங்க, ஆனா சதுசேயர்கள் நம்ப மாட்டாங்க. உயிர்த்தெழுதல் இல்லைன்னு சாதிக்கிறவங்க தான் சதுசேயர். அப்போ வேணுன்ட்டே வந்து இந்த கொஸ்டின்ல வந்து அவர் நமக்கு ஏதாவது பாதிக்கிற மாதிரி சொன்னாருன்னா நம்ம வந்து அவரை அரெஸ்ட் பண்ணிடலாம் அப்படிங்கிற குறிக்கோள சதுசேயர் வந்து கொஸ்டின் பண்றாங்க, உயிர்த்தெழுதல் இருக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. போதகரே, ஒருவன் சந்தானம் இல்லாமல் இறந்து போனால் அவனுடைய சகோதரன் அவன் மனைவியை விவாகம் பண்ணி தன் சகோதரனுக்கு சந்தானம் உண்டாக்க வேண்டும் என்று மோசே சொன்னாரே. அப்போ இயேசுகிட்ட வந்து கேட்குறாங்க, பாஸ்டர், ஒருத்தனுக்கு குழந்தை இல்லாம இறந்து போயிடுறான். அவனுடைய தம்பி அவன் மனைவிய விவாகம் பண்றான். தன் சகோதரனுக்கு சந்தானம் உண்டாக்கணும். அவன் இறந்துட்டா அவன் தம்பி அவனோட மனைவியை திருமணம் செய்து அவனுக்கு குழந்தை பெற்று கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி மோசே சொன்னாரே அப்படின்னு சொல்லி இயேசுகிட்ட கேட்குறாங்க. இருபத்தி அஞ்சாவது வசனம், எங்களுக்குள்ளே சகோதரர் ஏழு பேர் இருந்தார்கள். மூத்தவன் விவாகம் பண்ணி மரித்து சந்தானம் இல்லாததினால் தன் மனைவியை தன் சகோதரனுக்கு விட்டுவிட்டு போனான். அப்படியே இரண்டாம் மூன்றாம் சகோதரர் முதல் ஏழாம் சகோதரர் வரைக்கும் செய்தார்கள். எல்லோரும், அதாவது மூத்தவன், எங்களுக்குள்ள மூத்தவன் ஒருத்தன் இருந்தான், அவன் திருமணம் பண்ணான், அவனுக்கு குழந்தை இல்லை, குழந்தை பாக்கி இல்லை, இறந்தும் போயிட்டான். இப்போ அந்த மனைவியானவள் அவனுடைய சகோதரன் வந்து அவளை திருமணம் செய்து, அதாவது இறந்த இறந்தவனுடைய சகோதரன் அவளை திருமணம் அவளை திருமணம் செய்து அவனுக்கு குழந்தை பாக்கியம் கொடுக்கணும் அப்படின்னு நியதி மோசே சொல்லியிருக்கிறாருல. இப்படி வந்து ஒருத்தன் வந்து கல்யாணம் பண்ணி சந்தானம் இல்லாமல் இறந்து போயிடுறான். ரெண்டாவது தம்பி வர்றான், அவனும் வந்து அவளை கல்யாணம் பண்றான், குழந்தை இல்லை. மூணாவது தம்பி வர்றான், அவனும் வந்து அவளை கல்யாணம் பண்றான், அவனுக்கு குழந்தை இல்லாமல் போயிடுது. இப்படி ஏழு பேர் இருக்காங்க. அவங்களுக்கு ஏழு பேரும் அவளை கல்யாணம் பண்றாங்க, அவங்களுக்கும் குழந்தை இல்லை, இறந்து போயிடுறாங்க. அப்படியே இரண்டாம் மூன்றாம் சகோதரர் முதல் ஏழாம் சகோதரர் வரைக்கும் செய்துட்டாங்க. எல்லாருமே அவளை கல்யாணம் பண்றாங்க, குழந்தை இல்லாம அவங்களும் இறந்து இறந்து போயிடுறாங்க. இருபத்தி ஏழாவது வசனம், எல்லோருக்கும் பின்பு அந்த ஸ்திரீயும் இறந்து போனாள். கடைசியில அந்த பெண்ணும் இறந்து போயிடுறா. இவங்க ஏழு பேரும் மரிச்சு போயிடுறாங்க. அதற்கு பின்பு சந்தானமே அவங்களுக்கு இல்லை, அதாவது குழந்தை பாக்கியம் இல்லை. மறுபடியும் அந்த ஸ்திரீயும் பெண்ணானவளும் இறந்து போயிடுறா.
இருபத்தி எட்டாவது வசனம். ஆகையால் உயிர்த்தெழுதலில் அவ்வேழு பேரில் எவனுக்கு அவள் மனைவியாய் இருப்பாள்? அவர்கள் எல்லாரும் அவனை விவாகம் பண்ணி இருந்தார்களே என்று கேட்டார்கள். இப்போ எல்லாரும் மரிச்சு போயிடுறாங்க. இப்போ மேல பரலோகத்துல உயிர்த்தெழுப்பப்படுறாங்க. அப்போ இந்த ஏழு பேரும் அங்க இருக்காங்க, இவளும் அங்க இருக்கா. அப்போ அவ அந்த ஏழு பேர்ல எல்லாருமே அங்க பிழைச்சிட்டாங்க, ஏழு பேர் உயிரோடு இருக்கிறாங்க, இவளும் உயிரோடு அங்க இருக்கா. அப்போ இவ யாருக்கு மனைவியா இருப்பா அப்படின்னு கொஸ்டின் பண்றாங்க. ஏன்னா எல்லாருமே அவளை கல்யாணம் பண்ணியிருந்தாங்க, இப்ப அங்க போய் இவ யாருக்கு மனைவியா இருப்பா அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, நீங்கள் வேத வாக்கியங்களையும் தேவனுடைய வல்லமையும் அறியாமல் தப்பான எண்ணம் கொள்கிறீர்கள். இவங்க கேட்டது ஒரு கேவலமான கொஸ்டின், இது ஒரு தேவையில்லாத கொஸ்டின். ஒரு நம்ம நம்மளுடைய லாங்குவேஜில் சொன்னோம்னா ஒரு வல்கரான கொஸ்டின்னு கூட சொல்லலாம். இது வந்து பொது சபையில் இதை கேட்கணுன்ட்டு இல்லை. இப்படி ஏழு பேர் இருந்தாங்க, யாருக்கு இவன் மனைவியா இருப்பா, இதெல்லாம் தேவையில்லாத ஒன்று. எத்தனையோ விஷயங்கள் நாட்டில் இருக்கு, அதையெல்லாம் விட்டுட்டு தேவையில்லாததெல்லாம் இவங்க கேட்குறாங்க. அப்போ இயேசு என்ன சொல்றாரு? தேவனுடைய வேத வாக்கியங்களையும் வல்லமையும் அறியாமல் தப்பான எண்ணம் கொள்கிறீர்கள். வேத வாக்கியங்கள் என்ன எழுதப்பட்டிருக்கிறது? உயிர்த்தெழுதல் இருக்குது அப்படின்னு சொல்லி ஏற்கனவே மத்தேயு பதினேழு இருபத்தி மூணுல நம்ம வாசிச்சிட்டோம். மூன்றாம் நாள் அவர் உயிர்ப்பிக்கப்படுவார் அப்படிங்கிறத வாசிச்சாச்சு, சொல்லிட்டாரு இயேசு. இவங்க உயிர்த்தெழுதல் இல்லைன்னே சாதிக்கிறாங்க. அப்போ வேத வாக்கியத்தை நீங்க தப்புன்னு சொல்றீங்க. மேலும் இப்படி ஒரு தேவையில்லாத ஆராய்ச்சி உங்களுக்கு வேதத்துல எதுக்கு? வேதத்துல எத்தனையோ நல்ல விஷயங்கள் இருக்கு, அதையெல்லாம் விட்டுட்டு தேவையில்லாத ஒரு சப்ஜெக்ட் எடுத்துட்டு இந்த சப்ஜெக்டை விவாதிக்கணும்னு அவசியமே கிடையாது. அப்படித்தான் நம்ம நிறைய பேர் இருக்கோம். தேவன் நமக்கு அருளின நல்ல இந்த ஈவுக்கு பதிலாக நாம் இந்த ஈவுல தேவையில்லாததை ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கோம். தேவையில்லாதது இருக்கு, எதுக்குன்னா இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு வேண்டி நிறைய விஷயங்கள் இதுல இருக்கு.
பட் ஆனா அது நமக்கு தேவையில்லாதனால அதை ஒதுக்கிட்டு நல்ல விஷயங்களை இதுல எடுத்துக்கணும். இதெல்லாம் வந்து நடந்திருக்கு, இது இப்படி நடந்திரு நடந்ததுனால இப்படி நடந்திருக்குன்னு இதுல சொல்லப்பட்டிருக்குது. அந்த மையமான கருத்தை எடுக்காம இப்போ நம்ம நிறைய பேர் இப்ப லேட்டஸ்ட் ஃபேஷன் என்ன அப்படின்னா, ஏதோ ஒண்ணு வார்த்தைய வேத வார்த்தையை எடுத்துட்டு நீர் சொல்ல ஆகும், நீர் கட்டளையிட நிற்கும் அப்படின்ட்டு அந்த வேத வாக்கியத்தை எடுத்துட்டு நம்ம தேவன் எனக்கு இந்த வாக்கு கொடுத்திருக்கிறாரு அப்படின்ட்டு தேவையில்லாத ஒரு சண்டையில போய் ஈடுபட்டோம்னா என்ன ஆகும்? தேவையில்லாத பிரச்சனை தான் வரும். அப்போ இதுல எழுதப்பட்டிருக்குது, நீ சொல்ல ஆகும், நீ கட்டளையிட நிற்கும் எழுதப்பட்டிருக்கு. அப்ப ஏன் இயேசு நான் சண்டைக்கு போனேன் எனக்கு கூட வரல அப்படின்னு கேட்டா இயேசு வரமாட்டார். ஏன்னா அந்த வாக்கியம் எழுதப்பட்டது அங்க நடந்த சம்பவத்துக்காக கற்பிக்கப்பட்ட ஒன்று. அவன் அந்த இடத்துல வந்து எடுத்துக்காட்டுக்காக மோசேவை எடுத்துக்கலாம். அவர் செங்கடலை பிளக்கிறதுக்கு முன்னாடி அவருக்கு தெரியாது, தான் செங்கடலை தான் பிளப்பேன்னு சொல்லி மோசேக்கே தெரியாது. அந்த இடத்துல அது தேவைப்பட்டுச்சு. கடலை பிளந்தாதான் அவங்க அந்த வழியா போக முடியும் பிரயாணத்துக்கு. அந்த நாட்டை கடந்து அவங்க கானான சுத சுதந்திரிக்க முடியும். அப்போ தேவன் என்ன பண்றாரு, மோசேயை கையை கொண்டே அந்த செங்கடலை பிளக்க வைக்கிறார். அது அங்க கட்டாய தேவை. அதற்காக அந்த காரியம் அங்க நடக்கப்படுது. சோ அங்கதான் அவர் சொல்ல ஆச்சு, நீ சொல்ல ஆகும், நீர் கட்டளையிட நிற்கும். அவர் சொன்னாரு, கடல் பிளந்து, அவர் சொன்னாரு, கடல் மறுபடியும் மூடிடுச்சு இல்லைங்களா? அப்ப அந்த இடத்துக்கு அது கரெக்டா தேவைப்படுது. அதைய விட்டுட்டு நம்ம ஏதோ ஒரு வேணுன்ட்டு தேவையில்லாத ஒரு சண்டையில போய் ஈடுபட்டு தேவன் இதை சொல்லியிருக்காரு, அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும், ஆகவே தேவன் எனக்கு துணை செய்வார்னு போயிட்டு ஒரு சண்டையில வே தேவையில்லாத ஒரு சண்டையில போய் ஈடுபட்டோம்னா தேவன் நம்ம கூட வரமாட்டாரு. இப்படி வேத வாக்கியங்களை நம்ம புரட்டக்கூடாது. தேவன் அந்த காரியத்தை எதுக்காக செஞ்சாரு, எந்த நன்மை செய்யறதுக்காக அதை செஞ்சாரு அப்படின்னு நம்ம தியானிக்கணும். அதையே விடுத்துட்டு நம்ம வேத வாக்கியம் சொல்லப்பட்டிருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம அந்த வேத வாக்கியம் நிறைவேறும், நம்ம எது செஞ்சாலும், நம்ம தப்பே செஞ்சாலும் அது நிறைவேறும் அப்படின்னு நினைக்கிறது முட்டாள்தனம். வேத வாக்கியத்தை தப்பா நீங்க யூஸ் பண்றீங்க, தப்பா நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. தேவனுடைய வல்லமையை அறியாமல் தப்பான எண்ணம் கொள்கிறீர்கள். தேவனுடைய வல்லமை இயேசு மரிக்கிறாரு, தேவனுடைய வல்லமை அங்க விளங்கப்படுது, இயேசு மூன்றாம் நாள் உயிர்ப்பிக்கப்படுகிறார். இதுதான் தேவனுடைய வல்லமை. மரிச்சவங்க தேவனால மறுபடியும் எழுப்ப முடியும். இது தேவனுடைய வல்லமை. அப்ப இவங்க சாதிக்கிறது என்னது? உயிர்த்தெழுதல் இல்லையே அப்படின்னு சொல்லி சாதிக்கிறாங்க. இயேசுவே பல அற்புதங்களை செஞ்சிருக்கிறார். லாசருவை மூன்றாம் நாள் உயிர்ப்பிச்சிருக்கிறார். மக்கள் முன்னாடி அதை செஞ்சே காமிச்சிருக்கிறார். ஆனாலும் இவங்க விசுவாசிக்கிறது இல்ல, நம்புறது இல்ல, உயிர்த்தெழுதல் இல்லைன்னு சாதிக்கிறாங்க. அப்போ தேவனுடைய வல்லமையை நீங்க தப்பான எண்ணம் கொள்கிறீங்க, தேவனுடைய வாக்கியங்களை நீங்க தப்பான எண்ணம் கொள்கிறீங்க. அப்படி கிடையாது. தேவனுடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் ஏழு தரம் புடமிட்ட வெள்ளிக்கு ஒப்பாயிருக்கிறது. ஒரு வெள்ளிய புடமிடுறதுக்கு ஒரு அந்த வெள்ளி நம்ம கைக்கு கிடை கிடைக்கிறதுக்கு அந்த உலோகத்தை நம்ம ஏழு தடவை புடமிடணுமா? ஏழு தடவை காய்ச்சி காய்ச்சின்னு காய்ச்சிட்டே இருந்தா தான் அந்த வெள்ளி நம்ம கைக்கு கிடைக்கும். அப்படி ஏழு தடவை இந்த வேத வாக்கியங்கள் புடமிடப்பட்டு நமக்கு எழுதி கொடுக்கப்பட்டுள்ளது. அவ்வளோ பிரெயினை யூஸ் பண்ணி, அவ்வளோ தன்னுடைய வல்லமையை யூஸ் பண்ணி பரிசுத்த ஆவியால் எழுதப்பட்டதுதான் இந்த வேத வாக்கியங்கள். பரிசுத்த ஆவியானவரே இது எழுதினார் அப்படின்னு தான் வேதம் சொல்லுது. பரிசுத்த ஆவியால் இது எழுதப்பட்டது. ஸோ இந்த வேத வாக்கியங்கள் ஒவ்வொன்றும் அவ்வளவு இம்பார்ட்டன்ட், அவ்வளவு யூஸ்ஃபுல், அவ்வளவு கிரேஸ்ஃபுல். இதை வந்து நீங்க தப்பானதுக்கு யூஸ் பண்றீங்க, தப்பான நினைக்கிறீங்க, அதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. அடுத்த வசனம், உயிர்த்தெழுதலில் கொள்வனையும் கொடுப்பனையும் இல்லை, அவர்கள் பரலோகத்திலே தேவ தூதரை போல இருப்பார்கள். ஒருத்தன் மரிச்சிட்டான்னா அவனுக்கு பரலோகமா பாதாளமா அப்படின்னு அவனுடைய கிரியைகளின்படி நடக்கும். நல்லது செஞ்சிருந்தான்னா அவனுக்கு பரலோகம் நிச்சயம். இந்த பூமியின் வாழும் நாட்கள்ல அவன் தீமை பண்ணியிருந்தான்னா அவனுக்கு பாதாளம் நிச்சயம்.
அப்போ ஒருத்தர் பரலோகத்துக்கு போயிட்டா அங்க எப்படி இருப்பானா, உயிர்த்தெழுதல் அங்க நடக்குது அப்படின்னா பரலோகத்துல நல்லா செஞ்ச பரலோகத்துக்கு போயிடுவான், அங்க உயிர்ப்பிக்கப்படுகிறான். அங்க உயிர்ப்பிக்கப்படும் பொழுது அங்க வேற எதுவுமே கிடையாது. அவன் அங்க போய் மேரேஜ் பண்றதோ இல்ல அங்க போய் குழந்தை பெத்துக்கிறதோ எதுவுமே கிடையாது. அங்க வேத வாக்கியம் நமக்கு அருமையா கற்றுக் கொடுக்குது, பரலோகத்துல புசிப்பும் இல்லை, குடிப்பும் இல்லை. குடிக்கிறதும் ஒன்றும் கிடையாது, சாப்பிட்றதும் ஒன்றும் கிடையாது. ஏன்னா அங்க எதுவுமே தேவையில்லை. நம்ம இங்க அன்றாட செய்யற வேலைகளை அங்க செய்ய போறதும் கிடையாது. அங்க ஒரே வேலை தேவனை துதிக்கிறது மட்டும்தான். பரலோகத்தின் தேவன் பரிசுத்தர், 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 பரிசுத்தர் அப்படின்னு துதிக்கிறது தான் அங்க பரலோகத்துல நாம செய்ய போற வேலை. கேருபீன்களும் சேராபீன்களும் அங்க அதைத்தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இருபத்தி நான்கு மூப்பர்களும் அதையத்தான் பண்ணிட்டு இருக்காங்க. இருபத்தி நான்கு மணி நேரமும் பரலோகத்துல தேவனை பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர்னு போற்றி துதிக்கிறாங்க. இதுதான் அங்க வேலை, வேற எதுவுமே வேலை கிடையாது. ஆனா இவங்க என்ன கேட்கிறாங்க, அங்க போனா இவ யாருக்கு மனைவியா இருப்பா? இது ஒரு கேவலமான ஒரு கொஸ்டின். இந்த சதுசேயர்கள் உயிர்த்தெழுதலை நம்பாதவங்க, அவங்களுக்கு தான் பாடம் போட்டிருக்கு. ஏசப்பா இந்த வார்த்தைகளை சொல்றாரு. மேலும் மரித்தோர் உயிர்த்தெழுதலை பற்றி நான் ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாய் இருக்கிறேன் என்று தேவனால் உங்களுக்கு உரைக்கப்பட்டு இருக்கிறதை நீங்கள் வாசிக்கவில்லையா? இதுல பைபிள் எழுதி எழுதப்பட்டிருக்கிறது, நான் ஆபிரகாமின் தேவன், நான் ஈசாக்கின் தேவன், நான் யாக்கோபின் தேவன் அப்படின்னு எழுதப்பட்டிருக்குது. இவர்களெல்லாம் மரிச்சாங்க. ஆனால் இவங்கெல்லாம் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரங்கள், தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட பாத்திரங்கள். இவர்கள் பரலோகத்திற்கு நிச்சயம் பரலோகத்தில் இருப்பார்கள். அங்கேயும் இவர்கள் தேவனை துதிப்பார்கள்.
ஆகவே தேவன் அந்த வார்த்தைகளை இவர்களுடைய பெயர்களை கொண்டே இன்னும் அழைக்கிறார். நான் ஆபிரகாமின் தேவனும், நான் ஈசாக்கின் தேவனும், நான் யாக்கோபின் தேவனுமாய் இருக்கிறேன். அப்படித்தான் நம்மளும் அங்க பரலோகத்துக்கு போனாலும் ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்லுவார், நான் சஞ்சீவ் கோரேசின் தேவன், நான் ஜேக்கப்பின் தேவன், நான் பவுலின் தேவன் என்று, நான் அருணின் தேவன், சிவராஜின் தேவன் என்று ஆண்டவர் நம்மளை அழைப்பார், பெயர் சொல்லி அழைப்பார். நமக்கு தெரியாது, பட் ஆனா ஆண்டவருக்கு நம்ம கேரக்டர் நல்லா தெரியும், நம்ம நேம்ஸ் நல்லா தெரியும். பரலோகத்துல நம்மளும் தேவனை துதிப்போம், கண்டிப்பா பரிசுத்தர் பரிசுத்தர்னு அவரை போற்றுவோம் அப்படின்னு நம்பிக்கை இருக்கு. தேவன் மரித்தோருக்கு தேவனாய் இராமல் ஜீவனுள்ளோருக்கு தேவனாய் இருக்கிறார் என்றார். மரித்தவன் நன்மை செஞ்சு பரலோகத்துக்கு போயிட்டான்னா அவனுக்கு அங்க ஆத்மா புதுப்பிக்கப்படுகிறது, உயிர்ப்பிக்கப்படுகிறது, அவன் மீண்டும் பிறக்கிறான் அங்க. ஆனா கொலைபாதகன் அகல பாதாளத்துக்கு போய் எண்ணெய் சட்டியில வறுக்கப்படுகிறான். அதையும் நம்ம நிறைய ஸ்டோரியில படிச்சிருக்கோம். சோ தேவன் மரித்தோருக்கு தேவனாய் இராமல் அந்த பாதாளத்துக்கு இருக்கிறவங்களுக்கு அவர் தேவன் கிடையாதுங்கிறார். நான் யார் பூமியில நன்மை செஞ்சு பரலோகத்துல வந்து என்னை துதிக்கிறதுக்கு வர்றாங்களோ அவங்களுக்கு தான் நான் தேவனா இருக்கேன் அப்படின்னு இந்த வார்த்தை சொல்லுது. மரித்தோருக்கு தேவனாய் இராமல் நான் ஜீவனுள்ளோருக்கு தேவனாய் இருக்கிறேன் என்றார். கடைசி வசனம், ஜனங்கள் இதை கேட்டு அவருடைய போதகத்தை குறித்து ஆச்சரியப்பட்டார்கள். ஜனங்கள் இதையெல்லாம் பார்த்துட்டே இருக்காங்க, சதுசேயர் கொஸ்டின் பண்றத, இவர் விளக்கம் சொல்றத. அப்போ இவ்வளோ விஷயம் இருக்கா அப்படின்னு சொல்லி ஜனங்கள் அப்படி ஆச்சரியப்படுறாங்க. அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. பட் இயேசு எல்லாத்தையும் சொல்லி கொடுக்குறாரு. இந்த காலை வேளையில தேவன் நமக்கும் எல்லாவற்றையும் சொல்லி கொடுத்திருக்கிறாரு. வேத வாக்கியங்களை குறை சொல்லாதீங்க, தேவனுடைய வல்லமையை குறை சொல்லாதீங்க, உயிர்த்தெழுதல இல்லைன்னு சொல்லாதீங்க, சதுசேயர்களை போல இருக்காதீங்க.
அவங்க என்னதான் அறிவாளியா இருந்தாலும், என்னதான் படிச்சிருந்தாலும் முட்டாள்தனமான கேள்விகளையும் கேவலமான கேள்விகளையும் என்கிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க. அது போல நீங்க இருக்காதீங்க. நல்ல நல்ல கேள்விகளை என்கிட்ட கேளுங்க, நல்ல நல்ல பதில்களை நான் தருவேன். நல்ல நல்ல ஜபங்களை என்கிட்ட ஏறெடுங்க, நான் உங்களுக்கு நன்மையானதை தருவேன். ஒரு கெட்ட விஷயத்துக்காக என்கிட்ட ப்ரேயர் பண்ணாதீங்க. நல்ல விஷயங்களை மட்டும் என்கிட்ட ப்ரேயர் பண்ணுங்க, நான் செவி கொடுப்பேன். உத்தமனுக்கு நான் துணைன்னு நான் சொல்லியிருக்கேன்ல, உங்களுக்கு நான் துணையா இருப்பேன். நீங்க உங்க உங்கள உத்தமம் இருந்துச்சுன்னா கண்டிப்பா நான் உங்களுக்கு துணையா இருப்பேன். சதுசேயர்களை போல இருக்காதீங்க, வேத வாக்கியங்களை புரட்டாதீங்க, தேவனுடைய வல்லமைய உணராம இருக்காதீங்க. என்னால எல்லாமே செய்ய முடியும், என்னால செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோ? நீங்க எதை கேட்டாலும் தர்றதுக்கு நான் ரெடியா இருக்கேன். நலமானதை கேளுங்க, நலமானதை பெற்றுக்கொள்ளுங்க. இந்த காலை வேளையில ஆண்டவர் இன்னைக்கு நமக்கு நலமானதை தரப்போறார். இப்பொழுதே ஜெபிக்க ஆரம்பிங்க. எல்லாரும் சேர்ந்து ஜெபிப்போமா? பரலோகத்தின் தேவனே, உம்மை துதிக்கிறப்பா. இயேசு கிறிஸ்துவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறப்பா. பரிசுத்த ஆவியானவரே, உம்மை துதிக்கிறப்பா. தகப்பனே, நாங்க சதுசேயர்களை போல இருக்கக்கூடாதப்பா. ஆவியானவரே, உம்மை எந்நேரமும் கேள்வி கேட்கிறவங்களா, கொஸ்டின் பண்றவங்களா நாங்க இருக்கவே கூடாது ஏசப்பா. நீங்க எதை கொடுத்தாலும் தேவன் எனக்கு கொடுத்தார் என்று நாங்க சொல்லணும் ஏசப்பா. எங்க வாழ்க்கையில ஆவியானவர் எது எங்களுக்கு நடந்தாலும் தேவன் எனக்கு நன்மைக்காகத்தான் இதை செஞ்சிருப்பாருன்னு சொல்லி நாங்க விசுவாசிக்கணும் ஏசப்பா. அந்த உள்ளத்தை எங்களுக்கு கொடுங்க. இன்னும் அப்பா, எங்க காரியங்கள் எல்லாவற்றையும் உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். எல்லாவற்றையும் ஆளுகை செய்யுங்க அப்பா. என் தகப்பனே, இன்னைக்கு நாள் முழுக்க எங்களை நீங்க பிளஸ் பண்ணிருங்கப்பா, பிளஸ் பண்ணிருங்க. உங்க கரம் எங்களை ஆசீர்வதிக்கட்டும். உங்க கரம் எங்க எல்லாரையும் இது பார்க்கிற ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதிக்கட்டும். கிருபை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.